ஒடிசா இந்த மாநிலத்துல கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாகவே காங்கிரஸ் கட்சியுடைய அரசாங்கம் அப்படின்ற விஷயம் பின்னுக்கு தள்ளப்பட்டதாகவே இருக்கு. அப்போ அந்த மாநிலத்துடைய அரசியல்ல பிஜேபி மற்றும் பிஜேடி வந்து முதன்மையான சில பாத்திரங்களாக இருந்துட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து கணிக்கத்தக்க ஒரு சக்தியாக கூட அந்த இடத்துல இடம்பெறல அப்படின்றதுதான். ஆனா இது எல்லாத்துக்கும் முரணா இப்ப கடந்த ஜூலை பதினோராம் தேதி அன்னைக்கு புவனேஸ்வர்ல நிகழ்ந்திருந்த ஒரு பேரணி, அதாவது அரசியலமைப்பை காப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரணியில இந்த நிலையானது வந்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. அந்த நாள்ல தான் மாநிலம் முழுவதுமே நடந்திருந்த போக்குவரத்து வேலை நிறுத்தத்திலிருந்து லாரிகள், பேருந்துகள் இது எதுவும் இயங்காத ஒரு சூழ்நிலையில கூட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து அந்த பேரணியில கலந்துக்கிட்டாங்க. அது ஏன்? எந்த ஒரு தேர்தலும் இப்ப நெருங்கவும் இல்லை, அரசியல் கணிப்புகளுமே அந்த இடத்துல இல்லை. அப்படி பார்க்கும்போது இந்த மக்கள் வந்து எதையாவது தொட வைக்கிறதுக்காக நினைக்குதா இந்த இயக்கம் அப்படின்ற ஒரு கேள்வியோட இந்த பேரணியில Rahul Gandhi அவர்கள் நேரிலேயே கலந்துக்கிட்டு சமூக நீதி, சாதி கணக்கெடுப்பு, பழங்குடியினருடைய நில உரிமை, அதானி மாதிரியான பெருநிறுவனங்களுடைய தாக்கங்கள் மாதிரியான முக்கியமான சிக்கல்களை வந்து அவர் நேரடியாகவே பேசியிருந்தாரு. முக்கியமாக வந்து ஜனநாயகன் சொல்லக்கூடிய, அதாவது மக்களுடைய தலைவர் அப்படின்ற ஒரு பட்டத்தையுமே முதன்மையாக வந்துட்டு ஒடிசாவில் வந்து அவருக்காக வந்து அது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த விஷயமானது வந்து ஒரே ஒரு உரையில மட்டுமே நடந்த விஷயமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இது வந்து காங்கிரஸுடைய மறுமலர்ச்சிக்கான ஒரு அடிப்படையுடைய கட்டாயமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இந்த இடத்துல நமக்கு முன்னெழுந்திருக்கு. இந்த எல்லா கேள்விகளுக்கான பதில்களையோடையே அரசியலமைப்பை காப்போம் அப்படின்ற அந்த பேரணியில அரசியலுடைய தாக்கம் என்ன, மக்களுடைய மனநிலையில உருவாகி இருக்கக்கூடிய மாற்றம், அதே போலவே எதிர்காலத்துடைய பாதைகள் பத்தி விரிவான விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். KO Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்வுல இருந்தே பரிதாபகரமா வந்து மூணு இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி அவங்க அப்படின்றவங்க. ஒடிசாவில் வந்து இப்போ புதுமுகத்தோட அரசியல் மேடையை தொடர்றதுக்காகவும் அவங்க தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை தான். கடந்த இரண்டு தசாப்தங்களாகவே வந்துட்டு மாநில அரசியலை காங்கிரஸ் கட்சி அப்படின்ற விஷயம் வந்து முற்றிலுமாக ஒதுக்கப்பட்டிருந்தாலும் கூட பாஜகவும் பிஜேடி கட்சிகளால் ஆளப்படுறதை தொடர்ந்து இப்போ காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமாகவே மறந்து விட்டுச்சா அப்படின்ற ஒரு கருத்துமே இந்த இடத்துல இருக்கு. ஆனா ஜூலை பதினொன்னு அன்னைக்கு புவனேஸ்வரில் நடைபெற்றிருந்த அரசியலை காப்போம் அப்படின்ற ஒரு பேரணி இந்த கருத்தை வந்து முற்றிலுமாவே வந்துட்டு இப்போ மாற்றி அமைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மாநிலத்தில் நடைபெற்றிருந்த வாகன வேலை நிறுத்தம், அதோட போக்குவரத்து சேவைகள் இது எல்லாத்துக்கும் முடக்க மாதிரியான தடைகள் இது இருந்தாலுமே கூட இது எல்லாத்தையும் மீறி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்துட்டு அந்த பேரணியில கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இது போன்று கலந்துகிட்டது அப்படின்றது நிகழ்ச்சியுடைய அரசியல் தாக்கத்தை வந்து இன்னுமே அதிகமா வந்து வலுப்படுத்தி இருக்கு அப்படின்றது தான். இந்த பேரணியில வந்து மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Rahul Gandhi, அதோட அகில இந்திய காங்கிரஸ் தலைவரான Mallikarjun Kharge அவருமே வந்துட்டு கலந்துகிட்டு உரையாடி இருக்கிறாங்க. இங்க வந்து ஒடிசா மாதிரியான மாநிலத்துல Rahul Gandhi க்கு வந்து ஜனநாயக் அப்படின்னு சொல்லி மக்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு புதிய அரசியல் அடையாளமே வந்து இந்த இடத்துல உருவாகி இருக்கு. அதாவது பல கட்டங்களை கடந்து கிடைச்சிருக்கக்கூடிய அடையாளம் அப்படின்றது தான் இப்போ இந்த இடத்துல மிகவுமே குறிப்பிட விஷயமாக. அதே போலவே சோசியல் மீடியால ஆரம்பிச்சு லோக்கல் சேனல்ஸ் அதோடவே சேர்ந்து பெரிய தொலைக்காட்சிகள் அப்படின்ற மாதிரியான சேனல்கள் வழியாக ஜனநாயக் ராகுல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹேஷ்டாக் பரவி பொதுமக்கள் கிட்ட ஒரு புதிய அரசியல் உருவத்தவே வந்துட்டு இப்போ வடிவமைச்சிட்டு இருக்கு. இது ஒரு தனிப்பட்டிருக்கக்கூடிய வெற்றியாக மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சியோட மதிப்பீட்டுல இருக்க ஒடுக்கப்பட்டதும் சரி, அதோட பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றதும், நாட்டுல வந்து சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பு அப்படின்ற விஷயம் அவசியம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை தான் அவர் வலியுறுத்திட்டு இருக்கிறாரு. இந்த கோரிக்கை அப்படின்னு சமூக சமத்துவம், நீதி, அதோட அரசியலமைப்புடைய மதிப்புகளை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு முயற்சியுடைய ஒரு பகுதியாக தான் இந்த விஷயமானது வந்து பார்க்கப்படுறதாக இருக்கு. இதுக்கு அடுத்ததா வந்து Rahul Gandhi வந்து ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினருக்கு நேர்லயே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எடுத்துரைச்சிருக்கிறாரு. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா பழங்குடியினர் வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலங்கள், காடுகள், அதோட நீர் வளங்கள்ல ஆரம்பிச்சு பெருநிறுவனங்களுக்கு விலைவாசி இல்லாம ஒப்படைக்கிறதுக்கான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவர் சில கடுமையான ஒரு விமர்சனங்களையும் முன் வச்சிருக்கிறாரு. அதுல அவர் சொல்லியிருக்கிற விஷயம், தெளிவாக சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நிலங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதும், காடுகள் அதோடவே வந்துட்டு நீர்வளம் பழங்குடியினருடைய உரிமை தான் இது இந்த இடத்துல ஒடிசாவுடைய அடையாளமாகவே திகழுது அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்கிறாரு. இது போல அவர் பேசுறது மூலமா பிஜேடி அதோட பாஜக ரெண்டுமே ஒரே போக்குல தான் வந்து பெருநிறுவனங்களுக்கு வந்துட்டு சாதகமா செயல்படுறாங்க அப்படின்ற விஷயத்த வந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கிற வகையில வந்துட்டு உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. இப்போ இதை தொடர்ந்தே வந்துட்டு பூரியில நடைபெற்றிருந்த அந்த ரத யாத்திரையோட சமயத்துல தொழிலதிபர் அதானியுடைய வருகையை தொடர்ந்து ஜெகநாத்துடைய தேர் நிறுத்தி வைக்கப்பட்ட வைக்கப்பட்டதா சொல்லப்படக்கூடிய சம்பவம் மக்களுடைய உணர்வுகளை வந்துட்டு பரிதவிக்க வச்சதாகவும் இருந்துச்சு. இந்த விஷயத்துல Rahul Gandhi அவர் வலியுறுத்திருக்கிற விமர்சனங்கள் மதம் அதோட வணிகம் இடையே இருக்கக்கூடிய எச்சரிக்கையான ஒரு துணிச்சலான விளக்கமாகவும் அமைஞ்சிருக்கு. பிஜேடி கட்சியுடைய மௌனம் அதோட பிஜேபி அரசுடைய செயலற்ற தன்மை அப்படின்றது இங்க தெய்வீக அவமதிப்பாகவே வந்துட்டு பொதுமக்களால புரிஞ்சு கொள்ளப்பட்டதாகவும் இருக்கு. இப்போ பூரி ரத யாத்திரையுடைய விவகாரத்துல அதானியுடைய தாக்கம் அப்படின்றத பத்தி Rahul Gandhi முன் வச்சிருக்க குற்றச்சாட்டு அப்படின்ற விஷயம் வந்து பாஜக மேல ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான பொதுமக்களுக்கான உணர்வுகளை வந்து மேலுமே ஆழப்படுத்தியதாக தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. ரத யாத்திரையில நடந்திருந்த விஷயங்கள் வந்து பொதுவா மத உணர்வுகள் அதோட வணிக சலுகைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த மோதல்களை அரசியலுக்குள்ள கொண்டு வந்திருக்கிற ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு நமக்கு காட்டுறதாக இருக்கு. இதை தொடர்ந்தே வந்து Rahul Gandhi அவருடைய உரைக்கு அடுத்த நாளே வந்துட்டு பாலசேர்ல இருக்கக்கூடிய ஒரு இருபது வயது மாணவி வந்து தன்னுடைய பாலியல் புகார்களுக்கு வந்துட்டு நீதி எதுவும் கிடைக்காததால தீக்குளிக்கிறதுக்கான ஒரு சம்பவம் வந்து நேரிட்டு இருக்கு. ஆக இந்த நிகழ்வானது வந்து அவருடைய இந்த குற்றச்சாட்டுகள் வெறும் பேச்சுகள், அதாவது அரசியல் வசனங்களுக்காக பயன்படுத்துறதாக இல்லாம அவர் குற்றச்சாட்டக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு கடுமையான உண்மைதான் அப்படின்ற விஷயத்தை வந்து எடுத்து காட்டுறதாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அதாவது பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த வன்முறைகள், தலித்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கு எல்லாத்துக்கும் எதிராக வந்து இந்த ஒடுக்குமுறைகள், இது இதை பத்தி Rahul Gandhi சுட்டி இருக்கக்கூடிய அந்த அச்சங்கள் வந்து இப்போ நடக்கக்கூடிய இந்த நிகழ்வின் வாயிலாகவே வந்துட்டு பொதுவெளியில நிரூபிக்கப்பட்டதாகவும் பார்க்கப்படுது. இது வந்து காங்கிரசுடைய சமூக நுண்ணுணர்வை வந்து உணர்த்தக்கூடிய வகையிலையும் அரசியல் சொற்கள் வந்து நடைமுறையில உண்மையாகவே பிரதிபலிக்கும் போது அதோடைய தாக்கம் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்ற ஒரு விளக்கத்தை வந்து விரிவாகவே நமக்கு கொடுக்கிற மாதிரியான ஒரு விஷயமாகவும் இந்த இடத்துல வந்து இது அமைஞ்சிருக்கு. மேலும் இப்போ பக்தசரண் தாஸ் தலைமையில் இருக்கக்கூடிய ஒடிசா காங்கிரஸ் கட்சி வந்துட்டு கடந்த ஆறு மாதங்கள்ல திட்டமிட்டிருந்த ஒரு மாற்றத்தை வெற்றிகரமாகவே இந்த இடத்துல வந்து அமல்படுத்தி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் மோசமான ஒரு முறையில மூன்றாவது இடத்தை பெற்றதுக்கு அப்புறமா கூட அரசியலமைப்பை காப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரணியை வெற்றிகரமா நடத்தி கட்சியுடைய செயற்பாட்டு தன்னம்பிக்கை அதோட நிர்வாக திறனையுமே இந்த இடத்துல மிக பெரிதாக வந்துட்டு அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றது தான் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கு. அதோடவே தாஸ் வந்து அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கும் இது மாதிரியான பத்து பேரணிகளை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறதாகவும் செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. இது வந்து ஒடிசாவில் புதுப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் இயக்கத்தை உருவாக்குறதுக்கான முதற்கட்ட ஒரு முயற்சி தான் அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இந்த செயல்கள் அனைத்து மூலமா தான் எதிர்காலத்துல வரவிருக்கக்கூடிய தேர்தலுக்கு முன்னாடியே வந்து மக்களுடைய மனதிலையும் சரி ஒடிசாவுடைய மண்ணிலையும் சரி காங்கிரசுக்கு இடம்பெறக்கூடிய வகையில இந்த விஷயமான செயல்முறைகள் வந்துட்டு முயற்சியாக பார்க்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஆக இந்த இடத்துல ஒடிசா காங்கிரசுக்கு இப்போ ஒரு புதிய அத்தியாயத்துடைய தொடக்கமா இது அமைஞ்சிருக்கு. ஆனா அரசியலமைப்பை காப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேரணி மூலியமா அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தாக்கத்தை நிலைநிறுத்தணும் அப்படின்னா தொடர்ச்சியான சில திட்டமிட்டிருக்கக்கூடிய செயற்பாடுகள் அப்படின்றது இங்க வந்து அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அரசியல் எழுச்சியை நிலையான ஒரு ஆதரவா இங்க மாற்றணும் அப்படின்னா உள்ளூர்ல இருக்கக்கூடிய சில அரசியல் அமைப்புகளை திறம்பட இவங்க இயக்கணும் அப்படின்றதும், கூட்டுறவுகளும் சரி கூட்டாளிகளுடனான நேர்மையான உறவுகளுமே ஒரு வழிமுறைகளா அமையணும் அப்படின்ற விஷயமும் இங்க அவசியமானது. அதோடவே மக்கள் எதிர்பார்ப்புகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில மக்களுக்கு பயனளிக்கிற வகையில இருக்கக்கூடிய கொள்கைகளும் அதோடவே தீர்வு சார்ந்திருக்கக்கூடிய திட்டங்களும் வடிவமைக்கப்படணும் அப்படின்றதும், வெறும் அரசியல் எதிர்ப்பு இல்லாம மக்கள் நலனுடைய மையத்திலேயே வந்துட்டு திட்டங்கள் வந்துட்டு அமையணும் அப்படின்றதும் தான் முக்கியமானது. இளைய தலைமுறைகளை ஈர்க்கக்கூடிய வகையில கல்வி, வேலை வாய்ப்பு, இப்ப டிஜிட்டல் வசதிகள் மாதிரியான துறைகள்லையுமே காங்கிரஸ் தன்னுடைய திட்டங்களை தெளிவாகவே வெளியிடணும் அப்படின்றதும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஓட்டாளர்கள் விழிப்புணர்வாளர்களா இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை கட்சி வந்துட்டு உணரணும் அப்படின்றது தான். இது எல்லாத்தையும் தாண்டி ஒடிசா மாதிரியான மாநிலங்கள்ல பழங்குடியினருடைய உரிமை வந்து பசுமை வளங்களை பாதுகாக்கிறது, அதோட மத சார்பற்று இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுகள், இது எல்லாமே ஒரு தனித்துவமான அடையாளமா வந்துட்டு வலியுறுத்தப்பட வேணும் அப்படின்றதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயங்களாக இங்க அமைஞ்சிருக்கு. இப்போ பிஜேடி மற்றும் பிஜேபி ஆகிய ரெண்டு கட்சிகளும் மாநிலத்துல செயல்படுத்தக்கூடிய இந்த அரசியல் வலியுறுத்தல்கள் எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும் அப்படின்னா காங்கிரஸ் வந்து மக்களுக்கு நெருக்கமான ஒரு நம்பகத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு நிலையை வந்துட்டு உருவாக்கணும் அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். ஆக காங்கிரஸ் வந்து மக்களுடைய நம்பிக்கை எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்து அரசியல நிரந்தரமான ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய பயணம் வந்துட்டு இந்த இடத்துல தான் அவங்க துவங்கவே முடியும். அரசியலமைப்புடைய அடிப்படை மதிப்பீடுகளை வந்துட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு சக்தியாகவும் அவங்க இந்த இடத்துல மாற முடியும் அப்படின்றது தான் ஒரு பார்வை. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம KO Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.